குரான் இறைவனின் வார்த்தையா? பொதுவாக இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் மூசாவிற்கு தோராவை கொடுத்தார். தோரா என்றால் பைபிளின் முதல் ஐந்து புத்தகங்கள். தாவீதிற்கு ஜபூரை கொடுத்தார், ஈசாவிற்கு இஞ்சிலை கொடுத்தார் மற்றும் கடைசியாக முகமதுவிற்கு குரானை கொடுத்தார். அப்படின்னா கடைசியாக மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட இறைவேதம் குரான் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் கொஞ்சம் கூர்ந்து கவனித்தால் இஸ்லாமியர்கள் சொல்லுகிறது எல்லாமே சுத்த பொய், அதாவது மிகப்பெரிய பொய் தான் என்று அறிந்து கொள்ள முடிகிறது. ஏனென்றால் கிறிஸ்தவர்களின் இறைவேதமாகிய பைபிளில் பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் உள்ளது. பழைய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவை குறித்ததான முன்னறிவிப்பும் அவர் அவரை குறித்ததான தீர்க்க தரிசனங்களும் அவர் மனிதனுக்காய் எப்படி வந்து மரிப்பார் என்றும் மற்றும் அவர் திரியேகத்தின் இரண்டாம் நபர் என்றும் திட்டவட்டமாக நமக்கு குறிப்பிடுகிறது. அது மட்டுமல்லாமல் அது நிறைவேற்றப்பட்டும் இருக்கிறது. ஆனால் குரான் இவை எல்லாவற்றையும் நிராகரிக்கிறது. அதாவது இயேசு கிறிஸ்து இறைவன் அல்ல என்றும் இறைவனுடைய மகன் அல்ல என்றும் திரியேகத்தை குறித்து நிராகரிக்கிறது மற்றும் இயேசு கிறிஸ்து ஒரு சாதாரண நபிதான் என்றும் குரான் வெளிப்படையாக சொல்கிறது. இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதளிக்கிறவனே அல்லாமல் வேறு யார் பொய்யன்? பிதாவையும் குமாரனையும் மறுதளிக்கிறவனே அந்தி கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவினுடைய தெய்வீகத்தையும் திரியேகத்தையும் மறுக்கும் குரான் இறைவேதமே அல்ல. இது வெறும் முகமதுவினால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டுக்கதை.